Hello all, Bigg Boss live அப்டேட்டுக்கு போகலாம். லைவ்ல திருப்பியும் வந்து இப்போ Divya சாந்திரா பிரச்சனை தான் ஓடிட்டு இருக்கு. சாந்திரா ரொம்ப நேரம் வந்து வெளியே தான் உட்காந்துருக்காங்க. அவங்க மனசுக்குள்ளே இவ்வளோ நாள் என்னெல்லாம் நினச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு பாரு ரம்யா கிட்ட எல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. Divya இவ்வளோ நாளாக வந்து என்னை யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தா, என்னை மட்டும் இல்லை பிரஜினியும் சேர்த்து தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தா, அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட வந்து பண்ணிட்டு இருந்தா. எனக்கு இப்போ தான் எல்லாமே வந்து ரியலைஸ் ஆகுது. அந்த சோப்பு மா மாப்பு டாஸ்க்கு நடந்தது இல்லையா, அதுலேருந்தே வந்து Divyaவோட ஆட்டிடியூட் வந்து சரியில்லை. நான் வந்து ஹெச்எஃப் ஆனதுக்கு அவளோட மூஞ்சி வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவளுக்கு வந்து எப்போவுமே வந்து அவள் தான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும், எல்லாருமே அவளை சொல்லணும், அந்த மாதிரி தான் வந்து ஆசை. ஸோ இது வந்து எனக்கு முன்னாடியே வந்து ரியலைஸ் ஆகிடுச்சு. அதனால தான் வந்து நான் கார்டனில் உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். நான் பிரஜின் இருக்கும்போது இதெல்லாம் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அது எங்கே தப்பாயிருமோன்னு சொல்லிட்டு தான் வந்து அடக்கி வச்சுட்டு இருந்தேன். இப்போது நேற்று, அதாவது எவிக்ஷன் டைமில் வந்து விஜய் சேதுபதி கேட்டார் இல்லையா, யார் போகணுன்னு இருக்கும்போது நான் போயிடுவேன், அதாவது சாந்திராவை போயிடுவா, பிரஜினும் எஃப்ஜேயும் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அவ்வளோதான் என் கூட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, ஒரு அண்ணா அண்ணா சொல்லிட்டு பிரஜினோட ஆட்டத்தையே வந்து தெரிய விடாமல் பண்ணிட்டா. ஸோ இப்போ எல்லாருமே வந்து எங்களை இது வரைக்கும் டார்கெட் பண்ணிட்டு இருந்தாங்களே, கப்பலாக சேர்ந்து விளையாடுறீங்க, அதனால தான் பிரஜின் வந்து இனிமேல் நான் தனியாக விளையாடுறேன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் அந்த ஒரு டிசிஷன் எடுத்தாங்க. ஆனால் இது இப்படி ஆயிடுச்சு. நேற்று பிரஜின் போன போது கூட அவள் வந்து சொல்கிறா, நீ நல்லா விளையாடல, நீ வந்து எங்கள் கூட வந்து உட்காந்து பேசல, அதனால தான் வந்து பிரஜின் போயிட்டாருன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபினான்ஷியலாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இந்த பிக் பாஸ் ஏதாவது ஒரு பிக் பாஸில் மலையாளம் இல்லை தமிழில் ஏதாவது ஒன்று வரணும், ஏதாவது பண்ண பண்ணணும், சாதிக்கணும் அப்படியே மனசில் இருந்தது. என் பாப்பாஸ்க்கு ஃபுட்டு வாங்கி கொடுக்கறதுக்கு கூட காசு இல்லாமல் இருந்திருக்கேனா. ஸோ அதனால தான் எப்படியாவது பிக் பாஸில் சாதிக்கணும்னு நினச்சேன். ஆனால் பிரஜின் இந்த மாதிரி போவாங்கன்னு நினச்சே பார்க்கலன்னு சொல்லிட்டு சாந்திரா ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதிட்டுருக்காங்க. ஆக்சுவலி எனக்கு அப்படி தான் தோணுச்சு மக்களே. Divyaவோட ஓவர் பொசசிவ்னஸ் பிரஜின் கிட்ட ஒரு அண்ணான்ற ஒரு இதில் வந்து அவங்க ஒவ்வொரு விஷயம் பண்ணாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து ரொம்ப தப்பாக தான் இருந்தது. போன வாரம் வீக்லி டாஸ்க்கு முடிஞ்ச போது கூட பிரஜின் Divyaக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். Divyaக்கு ஒரு தலைவலிக்கு சண்டை போட்ட பிரஜின் ஏன் வந்து சாந்திரா கார்டனில் ரெண்டு மூணு மணி நேரமாக அழுத போது வந்து கேட்கல? என்னதான் கோ கண்டஸ்டன்ட்னு சொன்னாலும் Divyaவும் அந்த டைமில் கோ கண்டஸ்டன்ட் தானே, அப்போ அவங்களுக்கு மட்டும் வந்து சண்டை போட்டாங்க இல்லையா. சாந்திரா இந்த மாதிரியெல்லாம் ஃபீல் பண்ணுறேன்னு ரியலைஸ் பண்ணாமலே வந்து பிரஜின் இருந்துட்டாங்க. போகும்போது கூட ரியலைஸ் ஆகலை. அதே மாதிரி இதுதான் சான்ஸுன்னு சொல்லிட்டு நம்ம Divya வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் சாந்திராவோட நினைப்பு எப்படின்னா, இப்போ Divyaவில் தான் வந்து பிரஜின் போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே.